வணக்கம் தோழன் தோழிகளே மந்த்ரா சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன் இந்த வீடியோவில் இதைப்பற்றி பார்க்கப் போகின்றோம் என்றால் ராமாயணத்தில் ராமருக்கு சேவை செய்வதற்காக சிவபெருமான் அனுமனாக அவதரித்தார் என்பது அனைவருக்கும் தெரியும் அப்படி அவதாரம் எடுப்பதற்கு சிவபெருமான் எதற்காக குரங்கு வடிவில் அவதாரம் எடுத்தார் என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம் அனுமனின் தாயான அஞ்சனை பெற்ற வரத்தால் அவளுக்கு மகனாக சிவன் அவதரித்தாலும் குரங்கு உருவில் பிறக்க முடிவு செய்ததற்கு காரணங்கள் உள்ளன ராமாயணத்தில் ராமர் சீத்தைக்கு அடுத்தபடியாக மிக முக்கியமான கதாபாத்திரமாக கருதப்படுபவர் ஆஞ்சநேயர் அஷ்ட சிரஞ்சீவிகளில் அனுமனும் ஒருவர் சிவபெருமானின் ருத்ர அவதாரமே அனுமன் என சொல்லப்படுகிறது மகாவிஷ்ணுவின் அவதாரங்களிலேயே மிகவும் உயர்வானதாகவும் உன்னதமானதாகவும் கருதப்படும் அவதாரம் தான் மகாவிஷ்ணு ராமராக அவதாரம் எடுக்க பூலோகம் புறப்பட்ட அவருடன் தாங்களும் வர விரும்புவதாக விண்ணுலகவாசிகள் அனைவரும் புறப்பட்டனர் ராமருக்கு சேவை செய்ய வேண்டும் என அனைவரும் விரும்பினர் அதற்கு மகாவிஷ்ணுவும் சம்மதம் தெரிவித்தார் மகாலட்சுமி சீதையாகவும் ஆதிசேஷன் லக்ஷ்மணனாகவும் அவதரிக்க ராமருக்கு துணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வானர இனத்தில் அனுமனாக அவதாரம் எடுத்தார் எத்தனையோ உயிரினங்கள் இருக்க சிவபெருமான் எதற்காக ஒரு குரங்காக அவதாரம் எடுத்தார் அவர் மற்றவர்களைப் போல் மனிதனாகவே அவதாரம் எடுத்திருக்கலாமே அப்படி செய்யாதது ஏன் இதற்கு புராணங்களில் முக்கிய காரணம் சொல்லப்படுகிறது ஒருநாள் சிவபெருமான் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராமநாமத்தை உச்சரித்துக் கொண்டே வந்தார் அதை கேட்ட பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து சுவாமி கடவுளாக இருக்கும் தாங்களே இன்னொரு கடவுளின் பெயரை உச்சரித்து வருகின்றீர்களே என கேட்டார் சிவன் அதற்கு பதிலளித்தார் தேவி ராமா என்ற சொல் இரண்டு விஷயங்களை குறிக்கின்றது ஒன்று ராமா என்பது பிரம்மம் இரண்டாவது விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கின்றது என்றார் மேலும் ராமர் தனக்கு பிடித்த அவதாரமாகவும் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்யப் போவதாகவும் கூறினார் இதைக் கேட்டு பார்வதி தேவிக்கு கோபம் வந்துவிட்டது சிவபெருமானை விட்டு ஒரு நிமிடம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்றால் அதற்கு ஈசன் தேவி கவலை வேண்டாம் பூலோகத்துக்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதிதான் மற்றபடி நான் இங்குதான் இருப்பேன் என்றார் பார்வதி தேவி சமாதானமாகி அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை பற்றி கேட்டார் பலத்த விவாதத்துக்குப் பின் சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருப்பதற்கு முடிவு எடுக்கப்பட்டது மனிதனாக அவதாரம் எடுத்தால் தர்மத்திற்கு ஒவ்வாத செயலாக அமையும் எஜமானை விட சேவகன் எப்போதும் ஒருபடி கீழ்நிலையில் இருப்பதே சரி இந்நிலையில் குரங்கு அவதாரம் பல காரணங்களால் சிறந்தது மற்ற விலங்குகளுடன் ஒப்பிடுகையில் குரங்குகள் தைரியம் உற்சாகம் சுறுசுறுப்பு விஸ்வாசம் ஆகிய குணங்களை கொண்டவை உடனே பார்வதி தேவி தானும் இறைவனுடன் வருவதாக கூறினாள் சிவபெருமான் அதற்கு சம்மதம் கொடுத்து தான் எடுக்கப் போகும் அவதார குரங்குக்கு வாளாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார் அதற்கு ஒப்புக்கொண்டால் பார்வதி தேவி எனவே சிவபெருமான் குரங்காகவும் அதன் வாளாக பார்வதி தேவியும் அவதாரம் எடுத்ததால்தான் அனுமன் அழகாகவும் பலசாலியாகவும் இருக்கின்றார் அனுமனின் பலம் அவரது வாளில் உள்ளது என்பார்கள் ராமர் வடிவில் இருந்த விஷ்ணுவிற்கு சேவை புரிந்திடவே சிவபெருமான் அனுமன் குரங்காக அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன இதுபோன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்